ஐயோ பிரியா, அப்புறம் என்ன ஆச்சு? எல்லாம் ஓ, நீங்க இங்க இல்லையோ? அவுட் ஆஃப் நம்ம ஏரியாவா? ஆமா பிரியா, அது நம்ம மேல வெடிக்கலன்னு நினைச்சு நம்ம சந்தோஷப்படுறதா, இல்ல இப்படி கிச்சன் ஃபுல்லா பண்ணது. ஒரு என்னோட இத்தனை வ- நான் இவ்வளோ நாளா சமைக்கிறேன், இவ்வளோ நாள்ல ஆஹ், ஒரு முறை எனக்கு இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு, குக்கர் வெடிச்சது. நான் சென்னையில ஒர்க் பண்றேன். ஓ, சென்னையில ஒர்க் பண்றீங்க, பட் டைமிங் வந்து அந்த other country. Okay okay okay. லேட்டாக தான் மைண்ட் நான் ஆனால் ஸ்ட்ரைக் வந்துச்சு. புடிச்சிட்டேன், பையன் பிடிச்சிட்டான். அந்த மாதிரி என்னன்னா, ஆஹ் ஒரு வாட்டி U S timing. Okay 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 okay. Cooker பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சுட்டு வந்தேன். எப்பயுமே நான் வச்சுட்டு செக் பண்ணிட்டே இருப்பேன். அன்னைக்குன்னு பார்த்து நான் செக் பண்ணவே இல்லை. நான் வேற ஏதோ பாத்திரம் வாஷிங்க ஏதோ பண்ணிட்டு இருந்தேன். சடனாக பார்த்தா சவுண்ட் வருதுன்னு எந்திரிச்சு போகும்போது தூக்கி அடிச்சிருச்சு. மொத்த கிச்சனு பாத்திரம் எல்லாத்து மேலேயும் அடிச்சிருச்சு. எனக்கு அதை அடிச்சதும் இப்போ வேகமாக போய் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வந்தேனே தவிர, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அப்படியே நீ ஸ்டன் ஆகி உக்காந்துட்டு அமைதியா. நான் எதுவுமே எனக்கு அந்த டைம் ஒண்ணுமே. அதை சொல்லு பிரியா, ரொம்ப கஷ்டம். ஐயோ விடு, காடுக்கு thank பண்ணிடணும் விடு, கவலைப்படாத. இருந்திருக்கும். ஐயோ ஏன் சரண்? அப்புறம் வந்து அந்த மாதிரி வெடிக்கிறப்போ என்ன ஆச்சுன்னா, நான் எனக்கு ஒண்ணுமே புரியல, அப்படியே விட்டுட்டு அதுக்கெல்லாம் காஞ்சி போயிட்டு, அதுக்கப்புறம் மாமா க்ளீன், நான் ஓரளவுக்கு பண்ணேன், மீதியெல்லாம் மாமா க்ளீன் பண்ணாங்க. அப்போ மாமா வீட்டில் இல்லை, வெளில போயிருந்தாங்க. வந்து பார்த்தா வீடே ஒரு ரணரணமா இருந்தது. சரண் சரசம் பண்ணாதீங்க ரெண்டு பேரும். அச்சே சிஸ்டர் இந்த போயிருந்தேன். கோவப்படாதீங்கம்மா, கோவப்படாதீங்க. பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படக்கூடாது. நம்ம சரண் தம்பி தானே, விடுங்க, கோவப்படாத பிரியாம்மா. சண்டைக்கு வாடா. ஐயோ ஏன்டா தங்கம்?
சண்டையா ஓகேவா? என்னம்மா இப்படி கிளம்புறீங்க? ఏది పోతుందా? ఇప్పుడు వేసింది పోతుందా?
மூணு இல்லைங்க. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழுல மூணு. ஹாய் பிரியா, என்ன பண்றீங்க? எஸ் எஸ் பிரதர்.
చాక్లెట్ பிரதருக்கு ஹாய் சொல்லு.
ஹாய்.
என்னோட சேனல்ல சாங் ஓப்பன் பண்ணுவீங்க எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு சொல்லுங்க.
சரண்.
சாக்லேட் தம்பி, நீங்க வந்து நம்மளுடைய ஷார்ட்ஸ்ல வந்து லாஸ்டா போட்ட ஷார்ட்ஸ்ல உங்களோட ஐடியா டேக் பண்ணுங்க, சரிங்களா? நாங்க உள்ள வந்து பாக்குறோம். ஓகேவா டாடி?
ம்,
ஆ சரிங்களாப்பா?
ஆமா.
சண்முகம் பாட்டு பாடுறீங்களோ? ரெடி.
ம்.
எం எం చదువు అది లోటస్ ఫ్లవర్ చదువు. My dear pretty couples. சத்தமா படிக்க கூட பயமா இருக்கு.
நல்லா இருக்கேன்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நடிமா.